வணக்கம். கடந்த ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று காலை தஞ்சையிலிருந்து தஞ்சாவூர் மாவட்ட மைய நூலக வாசகர் வட்ட தலைவர் புலவர் மா கோபாலகிருட்டிணன், துணைத் தலைவர் திரு ஆர் பன்னீர்செல்வம், பொருளாளர் திரு ராம செல்வராசு மற்றும் திரு புண்ணியமூர்த்தி, திரு க ஆசைத்தம்பி மற்றும் நான் என அறுவர் ஈரோடு நோக்கி பயணித்தோம். மக்கள் சிந்தனை பேரவையின் இருபத்தி ஒன்றாம் ஆண்டு புத்தகத் திருவிழாவிற்கு சென்றோம். மக்கள் சிந்தனை பேரவையின் மாநில துணைத் தலைவர் பேராசிரியர் கோ விஜயராமலிங்கம் ஐயா அவர்கள் எங்களை மகிழ்வோடு வரவேற்றார். ஐயா அவர்களோடு சென்று மக்கள் சிந்தனை பேரவையின் தலைவர் தமிழ் திரு த ஸ்டாலின் குணசேகரன் அவர்களை சந்தித்து மகிழ்ந்தோம். அறிவை பொதுவுடைமையாக்கும் அரிய முயற்சி. தமிழ்நாடு அரசு மற்றும் மக்கள் சிந்தனை பேரவை இணைந்து நடத்தும் இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஈரோடு புத்தகத் திருவிழா. நூல் வெளியீட்டு அரங்கம், கதைக்களம், உலக தமிழர்கள் படைப்பரங்கம், இலக்கிய சொற்பொழிவிற்கான பேரரங்கம், இருநூற்று முப்பது பதிப்பகங்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை அரங்கங்கள் என ஈரோடு புத்தக திருவிழா களை கட்டியது. நண்பகல் வெயிலையும் பொருட்படுத்தாது பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியர்கள் மற்றும் பொதுமக்கள் வந்த வண்ணம் இருந்தனர். மாலை இலக்கிய சொற்பொழிவின் போது அரங்கு நிரம்பி ததும்பியது. வாருங்கள், ஈரோடு புத்தகத் திருவிழாவினை நாமும் கண்ணார கண்டு மகிழ்வோம். வாருங்கள்.
அழகான நூலும் அறிவார்க்கும் நூலும் உறவாடும் வாசகர் உள்ளம். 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 நிலை மாற வேண்டும், புகழ் சேர்க்க வேண்டும், உன் வளர்ச்சியை தான் உலகம் சொல்லும். அழகான நூலும் அறிவார்க்கும் நூலும் உறவாடும் வாசகர் உள்ளம்.
கண்ணை கவர் வண்ணங்கள் கருத்தாய் பல எண்ணங்கள் தத்தை மொழி வித்தை தரும் நூலகம் அம்மா. கண்ணை கவர் வண்ணங்கள் கருத்தாய் பல எண்ணங்கள் தத்தை மொழி வித்தை தரும் நூலகம் அம்மா. காலம் சொல்லும் நூல்களும் இங்கே, விழிகள் வாங்கும் மொழிகளும் இங்கே, நித்தம் வரும் சொந்தம் எனும் நூற்சக்கரம். கற்கால முறையும் இக்கால நிலையும் மாற்றங்கள் காட்டும் விண்ணேற்கும் நிலையும் அறிவாற்றல் வேண்டும் என்னாலும் நீயே. அழகான நூலும் அறிவார்க்கும் நூலும் உறவாடும் வாசகர் உள்ளம். நிலை மாற வேண்டும், புகழ் சேர்க்க வேண்டும், உன் வளர்ச்சியை தான் நூலகம் சொல்லும். அழகான நூலும் அறிவார்க்கும் நூலும் உறவாடும் வாசகர் உள்ளம். மாந்தர்க்கென இயல்களும் மாணவரின் துறைகளும் மனம் வார்க்கும் நூல்களும் உன்னில் கண்டேன். மாந்தர்க்கென இயல்களும் மாணவரின் துறைகளும் மனம் வார்க்கும் நூல்களும் உன்னில் கண்டேன். அறிவியல் களமோ பொருளியல் முறையோ இலக்கியம் சொல்லும் செம்மொழி கடலோ சரித்திரம் பகன்றிடும் பொன் சித்திரம். அழியாத செல்வம் நீ என்று கண்டேன், அகிலத்தை வெல்ல உனை சார்ந்து நின்றேன். என்னாலும் வாழும் என் கோவில் நீயே. அழகான நூலும் அறிவார்க்கும் நூலும் உறவாடும் வாசகர் உள்ளம். நிலை மாற வேண்டும், புகழ் சேர்க்க வேண்டும், உன் வளர்ச்சியை தான் உலகம் சொல்லும். அழகான நூலும் அறிவார்க்கும் நூலும் உறவாடும் வாசகர் உள்ளம், உறவாடும் வாசகர் உள்ளம். அழகான நூலும் அறிவார்க்கும் நூலும் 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 உறவாடும் வாசகர் உள்ளம். நிலை மாற வேண்டும், புகழ் சேர்க்க வேண்டும், உன் வளர்ச்சியை தான் நூலகம் சொல்லும். அழகான நூலும் அறிவார்க்கும் நூலும் உறவாடும் வாசகர் உள்ளம். கண்ணை கவர் வண்ணங்கள் கருத்தாய் பல எண்ணங்கள் தத்தை மொழி வித்தை தரும் நூலகம் அம்மா. கண்ணை கவர் வண்ணங்கள் கருத்தாய் பல எண்ணங்கள் தத்தை மொழி வித்தை தரும் நூலகம் அம்மா. காலம் சொல்லும் நூல்களும் இங்கே, விழிகள் வாங்கும் மொழிகளும் இங்கே, நித்தம் வரும் சொந்தம் எனும் நூற்சக்கரம். கற்கால முறையும் இக்கால நிலையும் மாற்றங்கள் காட்டும் விண்ணேற்கும் நிலையும் அறிவாற்றல் வேண்டும் என்னாலும் நீயே. அழகான நூலும் அறிவார்க்கும் நூலும் உறவாடும் வாசகர் உள்ளம். நிலை மாற வேண்டும், புகழ் சேர்க்க வேண்டும், உன் வளர்ச்சியை தான் நூலகம் சொல்லும். அழகான நூலும் அறிவார்க்கும் நூலும் உறவாடும் வாசகர் உள்ளம்.
மாந்தர்க்கென இயல்களும் மாணவரின் துறைகளும் மனம் வார்க்கும் நூல்களும் உன்னில் கண்டேன். மாந்தர்க்கென இயல்களும் மாணவரின் துறைகளும் மனம் வார்க்கும் நூல்களும் உன்னில் கண்டேன். அறிவியல் களமோ பொருளியல் முறையோ இலக்கியம் சொல்லும் செம்மொழி கடலோ சரித்திரம் பகன்றிடும் பொன் சித்திரம் அழியாத செல்வம் நீ என்று கண்டேன். அகிலத்தை வெல்ல உனை சார்ந்து நின்றேன். என்னாலும் வாழும் என் கோவில் நீயே. அழகான நூலும் அறிவார்க்கும் நூலும் உறவாடும் வாசகர் உள்ளம். நிலை மாற வேண்டும், புகழ் சேர்க்க வேண்டும், உன் வளர்ச்சியை தான் உலகம் சொல்லும். அழகான நூலும் அறிவார்க்கும் நூலும் உறவாடும் வாசகர் உள்ளம், உறவாடும் வாசகர் உள்ளம்.